இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எதற்காக இந்த மல்லு மண்ணுலகத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது என்று சொல்கிறார். ஆண்டவர் அருள் பொழிவு செய்துள்ளார் என்பதை சொல்லுகிறார். எதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்திற்கு மனிதராக பிறந்து வந்தார்? ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க, இந்த மண்ணுலகில் ஏழை எளிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். எண்பது சதவீதத்திற்கும் மேலானவர்கள் இந்த ஏழை எளிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்கள் பொருளாதாரத்தின் அடிப்படையிலே தாழ்நிலையில் இருப்பதனால் இவர்களுக்கு அதிகாரம் மறுக்கப்படுகிறது. இவருடைய உரிமைகளெல்லாம் இவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அவர்களுக்கு உரிய மதிப்பு கிடைக்காமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க வந்தார். எனவேதான் இயேசுடைய பிறப்பு, அந்த மாபெரும் நற்செய்தி முதல் முதலாக வயல்வெளியில் தங்களுடைய கிடைகளை காத்து கொண்டிருந்த இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய சாதாரணமான நபர்களுக்கு இயேசுடைய பிறப்பு செய்தி முதல் முதலாக அறிவிக்கப்பட்டது. அதே பிறப்பு செய்தி அங்கே எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருந்திருப்பார்கள், எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இருந்திருப்பார்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஏன் முதலாவதாக அறிவிக்கப்படவில்லை? ஏனென்றால் ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி ஏழைகளின் மீது சிறப்பு கவனம் செலுத்தக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதோ இந்த நாளிலே நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஏழை எளிய பிள்ளைகளின் மீது சிறப்பு கவனம் செலுத்த அழைக்கப்படுகிறோம். நம்முடைய குடும்பத்திலே இப்படியாக எளிய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். குறிப்பாக மருத்துவ செலவிற்கு பணம் இல்லாமல் இருப்பார்கள். வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு இக்கட்டான நிலையிலே இருப்பார்கள். கடனுக்கு அவர்கள் மீண்டுமாக அந்த வட்டி பணத்தை கூட அடைக்க முடியாத நிலையிலே இருப்பார்கள். இப்படி எத்தனையோ நிலைகளிலே ஏழை எளிய பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற பொழுது நாம் இன்று ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், வசதி படைத்தவர்களாய் இருக்கிறோம், கடவுளால் உயர்த்தப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் தேடி சென்று உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். செல்வரும் ஏழை லாசரும் என்னும் உவமையிலே பார்க்கிறோம். அந்த செல்வந்தர் எந்த தீமையும் செய்யவில்லை, ஆனாலும் நரக தண்டனைக்கு அவர் சென்றார். ஏனென்றால் அவர் நன்மை செய்ய தவறிவிட்டார். அங்கே இருந்த ஏழை லாசருக்கு உதவி செய்ய தவறிவிட்டார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கிறார். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் எத்தனையோ இருக்கின்றன. குறிப்பாக இன்று நாம் நமக்கு தேவையான நகைகள், பணம், நிலம், உடை என்று வாங்கி சேர்த்து கொண்டே இருக்கிறோமே. அதே வேளையில் எத்தனையோ பிள்ளைகள் இப்படியாக அடிப்படை தேவை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலையில வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்களை தேடி சென்று நாம் உதவி செய்வோம். குறிப்பாக நம்முடைய பிறந்த நாள், திருமண நாள், இன்னுமாக நம்முடைய வீடுகளில் நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளிலே ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க கற்றுக்கொள்வோம். இன்னுமாக ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், சிறைப்பட்டோர் விடுதலை அடையும்படியாய், சிறைப்பட்டு கிடைக்கக்கூடிய மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக, அவர்களுடைய விடுதலைக்காக நாம் உழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இன்று மது போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். உறவுகளுக்கு மக்கள் அடிமையாய் இருக்கிறார்கள். தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். மனிதன் இப்படியாய் பல நிலைகளிலே சுயநலத்தினால் பேராசையினால் அடிமைப்பட்டு கிடக்கிறான், சிறைப்பட்டு கிடக்கிறான். இந்த சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கும்படியான ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் சிறப்பு கவனம் செலுத்தி அவர்கள் விடுதலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய், மீண்டுமாய் நிறைவாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் அவர்களுக்காக உழைக்க அழைக்கப்படுகிறோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவை போல ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு நற்செய்தியை அறிவிப்போம். அதே போல சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமாய் நீதிக்கு குரல் கொடுப்போம். விடுதலை பெற்று கொடுக்கக்கூடிய நல்ல அர்ப்பணமுள்ள மனிதர்களாய் நாமும் இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ அந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்களும் உம்மை போல ஏழை எளிய பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், அவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விடுதலைக்காய், அவர்களுடைய மறுவாழ்விற்காய் நாங்கள் உழைக்கும்படியாய் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய உடல் மன நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும். இந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியான வாய்ப்புகளை உருவாக்கி தாரும் ஆண்டவரே. குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு மன்னித்து அன்பு செய்து ஆண்டவரே இயேசுவை உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதி. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ளுவீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கனிவோடு கண்ணோக்கி அருளும். உம்முடைய அருளும் இரக்கமும் என்னாலும் இந்த பிள்ளைகளுக்கு நிரம்ப கிடைப்பதாக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும் ஆண்டவரே. எங்களோடு தங்கும், எங்கள் வீட்டில் தங்கி இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும். எங்களுடைய பிரச்சனைகள் துயரங்களை எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும் ஆண்டவரே. என்று இப்பொழுதே எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.